Sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் ஃபோருக்கு அடுத்த முறை பாஸ் பண்ணோம்னா ஒரு ஸ்டூடெண்ட் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாகவும் ஒரு ப்ரைவேட்டுக்கு வேலைக்கு போகிறவங்கள வச்சு நான் சொல்கிறேன். இப்போ ஃபுல் டைம் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒவ்வொரு தாட்டு அவங்களுடைய ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா டைம் ஃபுல்லாக இருக்கிறனால. பட் வேலைக்கு போயிட்டுருக்காரு, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, எப்படி படிக்கணுங்கிற எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ட்ரிக் சொல்கிறேன். Okay Krishna?
Okay sir.
Okay Nithya? Right, okay. சும்மா ஃப்ரீயாக இரு, பயப்பட வேணாம், சரியா? ஓகே. ஆக்சுவலாக என்னென்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா கிருஷ்ணா, லாஸ்ட் டைம் குரூப் ஃபோரில் எவ்வளோ கொஸ்டின் அடிச்சிருப்பீங்க?
லாஸ்ட் டைம் குரூப் ஃபோரில் ஒன் ஃபிஃப்டி கொஷின் போட்டிருப்பேன்.
One fifty. நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் போட்டிருப்பீங்க லாஸ்ட் குரூப் ஃபோரில்?
One twenty five.
One twenty five கிட்ட போட்டிருப்பீங்க. இப்போ ரெண்டு கேட்டகரி வச்சுக்கலாம், நீங்கள் அதை முடிவு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு கேட்டகரி இருக்காங்க, அவங்க எப்படி அடுத்த முறை குரூப் ஃபோரில் ஒரு ஒன் எயிட்டி கொஸ்டின் அடிக்கணும். இப்போ அதானே டார்கெட்டு. ஒரு ஒன் எயிட்டி கொஸ்டினுக்கு மேலே அடித்தா தான் ஃபஸ்ட் நாள் கவுன்சிலிங் போகணும். இந்த வீடியோ பதிவு பார்க்கும்போது நீங்கள் மனசில் ஒரு விஷயத்தை எழுதி வச்சுட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் போகணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ பதிவு. ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் போகணும்னா அப்போ என்னென்ன நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது. கிருஷ்ணா, உனக்கு ஒரு ஐம்பது டெஸ்ட் வைக்கிறேன், ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. ஐம்பது கொஸ்டினும் எழுதி, ஐம்பது கொஸ்டினும் க கம்பல்சரி எல்லா கொஸ்டினும் ஐம்பது கொஸ்டின் எழுதியும் உனக்கு நூற்றம்பது கிடைச்சா, இல்லை இடையில இடையில டெஸ்ட் எழுதாதனால உனக்கு நூற்றம்பது கிடைச்சா? ஹானஸ்ட்டாக சொல்லு.
இடையில இடையில சில டெஸ்ட்டுகள் சரியாக பண்ணலை, அதனால் மார்க் குறைஞ்சிருச்சு.
ஏன் ஏன் பண்ணலை?
வே வேலைக்கு போகிறதுனால சில பல ஃபேமிலி இஷ்யூஸு, ஏதோ ஒரு காரணம்.
ஆ
அப்புறம் சோம்பேறித்தனம் முக்கியமாக.
ஆ
இப்போ ஒரு வாரம் படிக்காமல் விட்டோம்னா சரி இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல, அதை ப ரெண்டு நாள் சேர்த்து கவர் பண்ணலாம்னு நினைப்போம்.
ம்
அங்கே போய் பார்த்தோம்னா அதை கவர் பண்ண முடியாது. அப்போ பெண்டிங் விழுந்துடும். பெண்டிங் விழுந்தா கடைசி வரைக்கும் அந்த பாடங்களை கம்ப்ளீட் பண்ண முடியாமலே போயிடும்.
ம்
அப்போ கடைசி வரைக்கும் கம்ப்ளீட் பண்ண முடியாத பாடங்களை ஜஸ்ட்டு ரீட் கூட பண்ண முடியாது. அப்போ போகும்போது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும், இது இந்த பாடத்துக்குள்ளே தான் வரும் தெரியும். ஆனால் ஆன்சர் கரெக்டாக இதுவா அதுவான்னு அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுப்பாங்க இல்லையா, அந்த இது கூட எடுத்துடலாம்.
ம்
அதுக்கப்புறம் ஃபைனல் ஆன்சர் பண்ண முடியாது.
ஏ கிருஷ்ணா, ஒரு வேளை ஐம்பது கொஸ்டின் கொடுக்குறேன், ஐம்பது மாடலு, ஐம்பது மாடலுமே நீ எல்லா கொஸ்டினும் அடிச்சு ப்ராப்பராக படிச்சு போனால் உனக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம் கிடச்சிருமா?
ம் கன்ஃபார்மாக கிடச்சிரும்.
எப்படி இவ்வளோ உறுதியாக சொல்கிற? எவ்வளோ பேர் டெஸ்ட் நிறைய எழுதி கூட கிடைக்காம கூட இருக்குது, நீ எப்படி இவ்வளோ உறுதியாக சொல்கிற?
ம் ஏன்னா எல்லா டெஸ்ட்டையும் எழுதியிருந்தா எல்லா டெஸ்ட்லையும் கேட்கப்பட்ட எல்லா கேள்வியிலையும் ஒரு தடவையாச்சும் என் நான் வாசிச்சிருப்பேன் ஒன்று.
ம்
அதுக்கடுத்து எந்தெந்த கேள்வியை எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணோங்கிறத ஒரு வாட்டி பார்க்கும்போது ரெண்டு டைம் அந்த கொஷின் எல்லாம் திருப்பி வாசித்த மாதிரி ஆயிரும்.
ம் ம்
எந்த தப்பு பண்ணமோ அந்த தப்பை சரி பண்ணிட்டோம். ஏன்னா தெரிஞ்சது எத்தனை தடவை கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிடுவோம்.
ம்
நம்ம தப்பு பண்ணுறது தெரியாதுல்ல தான். அப்போ தெரியாததை உடனே புக்கை எடுத்து வச்சு அதுக்கேற்ற மாதிரி சரி பண்ணிட்டாலே நம்ம அதிகமான மார்க்குக்கு போயிடலாம்.
ம் அப்போ என்ன சொல்கிறேன்னா, ஐம்பது கொஸ்டின் டெஸ்ட் எழுதினாலும் எந்த கொஸ்டின் தப்பு பண்ணிட்டோம்னு ரியலைஸ் பண்ணணும், ரைட்டா?
பண்ணணும்.
எடுத்து வச்சு அந்த எந்த கொஸ்டின் தப்பு பண்ணோம்னு. நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் ஃபோரில் பாஸ் பண்ண ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க, நானும் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, எனக்கே பிடிச்சிருந்துச்சி.
ம்
அவர் கூட அதான் சொல்லியிருந்தார், நான் கொஸ்டினில் வந்து மார்க்கை வச்சு நான் பார்க்க மாட்டேன், ஒரு பொண்ணை பையனான்னு தெரில, நான் டோட்டல் மார்க்கை நான் பார்க்க மாட்டேன், நான் எத்தனை கொஸ்டின் தப்பு பண்ணேன், அதை ஏன் தப்பு பண்ணேன் நான் அனலைஸ் பண்ணுவேன், அன்னைக்கு அதை அனலைஸ் பண்ணாமல் நான் தூங்க மாட்டேன், அதை அனலைஸ் பண்ணி அப்போ அந்த தடவை அடுத்த தடவை அந்த கொஸ்டின் தப்பு பண்ணக்கூடாது.
ம்
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஏன் எடுத்தோன்னே டெஸ்ட்டுன்னு கேட்டேன்னா, ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுக்கு மூணு குவாலிட்டி இருந்தால் போதும். புக்ஸ் எல்லா புக்ஸும் வச்சுருக்கீங்கல்ல, எல்லா புக்ஸும் இருக்குல்ல, எல்லா புக்ஸும் இருக்கும், நூறு யூடியூப் சேனல் இருக்குது, ஆயிரம் academy இருக்குது.
இருக்கு.
ஹெல்ப் பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ பொதுவாக பாஸ் பண்ணவங்ககிட்ட பத்து பேரில் ரெண்டு பேராவது யாராவது ஐடியா கொடுக்குறவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பாக
ஆள் ஆள் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட போய் இப்போ மதுரை மாநகராட்சி போகிறேன், இல்லை ஒரு லைப்ரரி திருச்சிக்கு போகிறேன், இல்லை சென்னைக்கு லைப்ரரிக்கு போகிறேன், நாலு பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் புதுசாக ஆடாகிறீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பாக பண்ணுவாங்க.
கண்டிப்பாக பண்ணுவோம். அப்போ எல்லாம் எல்லாம் இருந்தும் கூட எங்கேயோ ஒரு ஸ்ட்ரகிள் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு தான். இதை நான் ஆக்சுவலாக வந்து நம்ம டெஸ்ட் பேட்சுங்கிறக்காக நான் சொல்லலை.
கண்டிப்பாக
இந்த டெஸ்ட் பேட்ச் இருக்குது, அப்போ டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கல்ல. பேட்சே போட்டாலும் என்ன தான் பண்ணாலும் எல்லாருமே பேட்ச் போடுறோம், எல்லாரும் ரெகுலர் அகாடமியில் டெஸ்ட் வர்றோம், எல்லாமே செய்கிறோம். பட் அந்த டெஸ்ட்டை எழுதாதனால தான் ஃபஸ்ட்டு அந்த ஃபெயிலியரே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ என்னென்னா கம்பல்சரி என்ன பண்ணுன்னா, ஒரு இருபது மாடல் டெஸ்ட் கொடுக்குறோம்னா எந்த சூழ்நிலையும் விட்டுறாதீங்க, கம்பல்சரி எழுதிருங்க. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்கப்பா. இப்போ நீங்கள் டெஸ்ட் எழுதும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, ரெண்டு பிரச்சனை வரும். அது எந்த மாதிரி பிரச்சனை வரும் டெஸ்ட் எழுதாமல் போகிறதுக்கு காரணம்?
டெஸ்ட் வந்து அந்த வீக்லி குடுக்குற டெஸ்ட் வந்து கரெக்ட்டா நம்ம ஃபாலோ பண்ணி அட்டெண்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா, எக்ஸாம் ஹால்ல வந்து
இல்லைப்பா, ஏன் எழுதாம எழுத முடியாமல் போகுது? கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்காங்க.
ம்.
என்னென்னா, நான் டெஸ்ட் கொஸ்டின் கொடுத்துட்டேன், சண்டே ஆச்சுன்னா நீங்கள் எழுதணும்.
ம். ஆமா.
ஆனால் சண்டே ஆச்சுன்னா எழுத முடியாமல் போகும். அந்த சண்டே அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா?
அது குழந்தைங்க அ ஒரு ஹெல்த் இஷ்யூவா இருந்தா, அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த குழந்தைய தான் பார்க்கணும்னு தோணும்.
அது ஒரு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கூட எழுதலாம், செவ்வாய்க்கிழமை கூட எழுதலாம்.
ஆ எழுதலாம்.
அந்த மாதிரி முயற்சி எடுத்திருக்கீங்களா?
அ ஒரு ரெண்டு டைம் எடுத்திருக்கேன் சார்.
எடுத்து நீங்கள் எடுத்திருக்கீங்க. ஆனால் இல்லை நித்யா, என்னென்னா எடுத்திருக்கீங்கிற தாண்டி எல்லாரும் என்னென்னா, இப்போ நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த சண்டே வந்து இப்போ கொஸ்டின் எழுத முடியலன்னா ஏன் நம்ம ரெண்டு நாள் கூடுதலாக தரோம்னா ஹவுஸ் ஒய்ஃபை மைண்டில் வச்சு தான்.
எடுத்திருக்கேன் சார். ம். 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 ம்.
அதாவது இங்கே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்காங்க. இப்போ என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் கொடுத்தோன்னா ரெண்டு நாள் கழிச்சு கூட நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, எடுத்துட்டா சந்தோஷம்தான்.
ம்.
எடுக்கலைன்னா தான் என்ன பண்ணுறது, அங்கே பிரச்சனையாக ஆரம்பிக்கும். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் எல்லோரும் புரிஞ்சுக்காங்க, ரெண்டு நாள் இல்லை அஞ்சு நாள் எடுத்துக்காங்க.
ம்.
மொதல் உங்களுக்கு வந்து கடிவாளமே கிடையாது, உங்களுக்கு ஒரு லிமிட்டுங்கிறது கிடையாது.
ம்.
நீங்கள் ஒரு கொஸ்டின் இருக்குன்னா இப்போ ப்ரைவேட் ஜாப் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பசங்களுக்கான கமிட்மெண்ட்ஸ் வேறு. ஆனால் உங்களுக்கு பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும், குழந்தைய பார்க்கணும், அதுக்கப்புறம் சொந்தக்காரர் வருவாங்க, பந்தக்காரர் வருவாங்க, லொட்டு லொசுக்குன்னு ஆயிரம் இருக்கும்.
ம்.
இதையும் தாண்டி நீங்கள் கொஸ்டின் அடித்து வேலைக்கு வரது பெரிய விஷயம். ரெண்டு நாள் இல்லை அஞ்சு நாள் கூட எடுங்க. நான் பேஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேருக்கு சொல்லுவேன், ஒரு கொஸ்டின் பேப்பர் வருதுன்னா அது முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய்க்கிழமை எழுதுங்கன்னு சொல்லுவான். அந்த செவ்வாய்க்கிழமை இப்போ சொல்லலை, நான் சொல்கிறேன் அடுத்த ஒரு வாரம் கூட எடுத்துக்காங்க. ஆனால் அந்த கொஸ்டினை எழுதாம மட்டும் விட்டுறாங்க.
ம். ம்.
எப்படியாவது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எடுத்து எப்படியாவது அந்த கொஸ்டின் எழுதிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த உங்களுக்கு தெரியுமா, ஒரு டெஸ்ட் எழுதலை, நீங்கள் அதை அடுத்த வாரம் நல்லா சுறுசுறுப்பாக படிப்பீங்களா?
ஐயோ! மைண்ட் அப்செட் ஆயிரும்.
ம்
ஏன்டா அத போய் டெஸ்ட் அட்டெண்ட் பண்ணாம விட்டுட்டோம்.
டெஸ்ட்டு அதுதான் பிரச்சனை. இங்கே டெஸ்ட் அட்டன் பண்ணாமல் அங்கிட்டு போயிடும். இப்போ நானே வீடியோ கொடுக்கும்போதே ஒரு ஷெட்யூலில் ஒரு வாரம் வீடியோ கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த வாரத்தை வீடியோ கொடுக்க முடியலன்னே அதுக்கு அடுத்த வாரம் நானே பூஸ்டப்பாக இருக்க மாட்டேன். அது ஒரு ஷெட்யூல் நிற்கிது நிற்கிதுன்னு எனக்கே ஒரு ப்ரெஷர் இருக்கும். இப்போ டெஸ்ட் எழுதுகிற உங்களுக்கும் படிக்கிற உங்களுக்கும் அந்த விட்டுட்டோம்னா அந்த ஒரு இது இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும்.
ரைட்டா கிருஷ்ணா? இப்போ ஒரு ஷெட்யூல் இருக்குது கிருஷ்ணா. இப்போ நீங்கள் அடுத்த வாரம் நூற்றி எண்பது எடுக்க போகிறீங்க. நூற்றி எண்பது எடுக்க போகிறீங்கன்னா இந்த ஷெட்யூலில் இப்போ உங்களுக்கு நான் அஞ்சு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பாடம் கொடுத்துட்றேன். அதை எதிர்கொள்ள முடியுமா? அஞ்சு பாடம் ஒரே வாரத்தில் கொடுக்குறேன், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சார்ந்து, அதை எதிர்கொள்ள முடியுமா?
ப்ளஸ் ஒன்ல அஞ்சு படம், ப்ளஸ் டூவில் அஞ்சு படம், அப்படி மொத்தமாக அஞ்சு படம்னா ரெண்டுமே சேர்த்து அஞ்சு படம் ஒரு வாரத்தில் தாராளமாக படிக்கலாம்.
மொத்தமே அஞ்சு பாடம் கலந்து ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ லெவலில் ஒரு அஞ்சு பாடம் கொடுக்குறேன், தாராளம் படிக்கலாம். இது ஏற்கனவே நீங்கள் அட்டன் பண்ணனால ஓகே.
தாராளம். ஆ
புது ஸ்டூடெண்ட்ஸு ஒரு சில பேர் பயப்படுவாங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஒவ்வொரு படமாக எடுத்து ஃபஸ்ட்டு ரீட் பண்ணணும். ரீட் பண்ணும்போதே அண்டர்லைன் பண்ணணும், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் ஹைலைட் பண்ணிவிட்டு அதெல்லாம் ஹைலைட் பண்ணிட்டு திருப்பி அடுத்து செகண்ட் டைம்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, படிக்கும்போது அந்த இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்டை மட்டும் நல்லா தெளிவாக நோட் பண்ணாலே ஈஸியாக அஞ்சு அஞ்சு படத்தை ஒரு வாரத்தில் முடிச்சிடலாம்.
அஞ்சு பாடம் ஒரு வாரம் முடிச்சிடலாம். இப்போ புதுசாக வரவங்களும் முடிக்கலாம்.
தாராளமாக முடிக்கலாம். புதுசாக வரவங்களும் முடிக்கலாம்.
பழசு நீங்கள் ஆல்ரெடி படித்தவங்க நீங்கள் எப்படி படிப்பீங்க அந்த அஞ்சு பாடத்தை?
அஞ்சு படத்தை அதிகபட்சம் ஒரு மூணு நாள், அதிகபட்சம் ஒரு மூணு நாள்.
மூணு நாளில் படிச்சுடுவீங்க, நல்லா படிச்சுட்டு டெஸ்ட் போட்டுருவீங்க.
ஆமாம்
அப்போ என்னென்னா அந்த அந்த தைரியம் தான் வேணும். அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூனா பயம்.
ஆமாம், பயம் இருக்கக்கூடாது. முடியும், நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், நம்ம மூளையில் அந்த விஷயம் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டைம் ரீட் பண்ணும்போதே நம்ம மூளை ரீட் பண்ணிக்கும்.
ம்
அடுத்தடுத்து நம்ம அதை பார்க்கும்போது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நமக்கே தெரியும். பார்த்தா இது நமக்கே தெரியும், இது ஒரு நல்ல விஷயமா இருக்கே, அப்போ இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நமக்கே தோணும். இந்த கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. அப்போ அந்த மாதிரி பாயிண்ட்ஸை வந்து நம்ம ஹைலைட் பண்ணி வச்சுக்கணும். அந்த மாதிரி பாயிண்ட்ஸை நம்ம மூளையே வந்து நம்மளே நம்மே அறியாமல் உன்னிப்பாக கவனித்து மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்குவோம். அதை வந்து அந்த ஒரு புதுசாக படி படிக்கிறவங்க வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு அஞ்சு படம், ஒரு நாளைக்கு ஒரு ஒரு படம் சொல்லி ஃபுல்லாக நல்லா ரீட் பண்ணி பார்க்கும்போது நல்லா உச்சரிப்போட தெளிவாக மனசுக்குள்ளே
சிம்பிளான கான்செப்ட்டு. ஆல்ரெடி படிக்கிறவங்க மூணே நாளில் முடிக்க முடியும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பாடம் கொடுத்தா. புதுசாக படிக்கிறவங்க அஞ்சு நாளில் படிக்க முடியும்.
அஞ்சு நாளில் படிக்கலாம்.
ஒரு நாளைக்கு ஒரு பாடம் நல்லா படிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு பாடம் காலையில் எடுங்க. ஒரு பாடத்தை முடிக்கிற வரைக்கும் அடுத்த பாடம் போகாதீங்க. அதான் இப்போ அடுத்த வருஷம் ஒன் எயிட்டி எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் கடந்த கால தவறுக்கு இப்போ இருக்க ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தான்.
ஆமாம்,
ஒரு பாடம் முடிக்க முடித்த பின்னாடி அடுத்த பாடம் போங்க. ஒரு சில பாடம் ஒரு நாள் முடிக்க முடியாது. இப்போ முகலாயர் இருக்குன்னா ஒரு நாள் முடிக்க முடியாது தான்.
முடிக்க முடியாது.
ஆனால் ரெண்டு நாள் கூட எடுங்க, முடிச்சுட்டு அடுத்த பாடம் போங்கவே உங்களுக்கு ஃபுல் திருப்தி இருக்கும்.
அடுத்த படம் போகலாம்.
ஸோ டெஸ்ட்டை கம்ப்ளீட்டாக எழுதி பழகுங்க.
கண்டிப்பாக
ஒரு பாடம் முடிக்காமல் அடுத்த பாடம் போகாதீங்க. முழுமையாக நீங்கள் நியூவாக வந்திருக்கீங்கன்னா நீங்கள் தான் மனசு திடப்படுத்திக்கணும். அஞ்சு நாள் முழுமையாக எடுத்துக்கணும். நீங்கள் இப்போ வேலைக்கு போகிறீங்களா கிருஷ்ணா, காலையில் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து அதிகபட்சம் எட்டு மணிக்குள்ளே நீங்கள் படிச்சுக்கிட்டா மட்டும்தான் அன்னைக்கு நாள் நீங்கள் திருப்தியாக வேலை பார்க்க முடியும்.
கண்டிப்பாக.
இந்த ஹேபிட்டை நம்ம பழக்கணும்.
ஆமாம்,
அதேமாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகலில் தான் அந்த கமிட்மெண்ட் இந்த கமிட்மெண்ட் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். பகல்லையும் அந்த மிட் டைம்னு அந்த மதிய நேரம் கேப் இருக்குல்ல, அந்த மதிய நேரம் நிறைய பேர் என்கிட்ட சொல்லும்போது சொல்லுவாங்க, அந்த மதிய நேரம் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, அந்த மதிய நேரம் நான் யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்போ என்னென்னா ப்ரைவேட் வேலைக்கு போகிறவங்க காலைல வெள்ளனா எந்திரிச்சு அந்த நாலு மணி நேரத்தை பயன்படுத்துறதும், நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா காலையில் என்ன தான் எந்திரிச்சாலும் உங்களுக்கு வேலைகள் நிறையா வந்துடும். அந்த மதிய நேரம் அந்த பிட்வீன் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தை பயன்படுத்தணும். நைட்டு உங்களுக்கு டயர்டாக தான் இருக்கும். அப்போ சின்ன பாடத்தை தொடணும், மதிய நேரம் பெரிய பாடத்தை தொடணும். இந்த மாதிரி நீங்கள் ஐடியா பண்ணி பிளான் பண்ணிங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் நீங்கள் முடிச்சிடலாம். நீங்கள் ப்ரைவேட்டில் வேலைக்கு போகிறோம்னா காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு, ஏன்னா ஒருத்தர் ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னது தான், அன்னைக்கு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலை, அதை மதியத்துக்கு மேலே தான் நம்ம ஆரம்பிக்கிறோம்னா அன்றைக்கி நாளே சீக்கிரம் போயிடும்.
ஆ
ஆனால் காலையில் வெள்ளனா எந்திரிச்சா அன்னைக்கு நாளே நமக்கு பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் தான் பேட்டியில் சொல்லும்போது சொன்னாங்க.
பெருசாக இருக்கும்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த விஷயம்.
அது உண்மைதான் சார். ஏன்னா வெள்ளனா ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோம்னா ஒம்பது மணிக்குள்ள நம்ம நிறைய விஷயம் பண்ணியிருந்திருப்போம்.
ம்
எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு மார்னிங் நம்ம செய்யக்கூடிய வேலை முடிச்சுட்டு பார்த்தோம்னா என்னடா மணி ஒம்பது தான் ஆகுதான்னு. இதே இது நம்ம லேட்டாக ஒரு ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு எந்திரிக்க ஹேபிட் உள்ள ஆளாக இருந்தோம்னு வச்சுக்கோங்க, எந்திரிச்சு காலை சாப்பாடு சாப்பாட ஒரு பதினொன்றரை ஆகி போயிடும்.
அவ்வளோதான்,
அடுத்து மதிய சாப்பாடு மூணு மணி, அடுத்து நாளே முடிஞ்சு போயிடும்.
அந்த டேயே போன மாரி தெரியாது.
அவ்வளோ சிம்பிள் கான்செப்ட்.
ஆமாம், சல்லுன்னு போயிடும்.
வேகமா ஓடிரும்.
வெள்ளை நான் எந்திரிச்சிட்டா மைண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எவ்வளோ வேலை செய்கிறது தெரியாது, அதிக வேலை செய்வோம், குறைஞ்ச நேரத்தில் செஞ்சிருவோம்.
ம் சூப்பர். இப்போ ஆக்சுவலாக மூணு கண்டென்ட்டுங்க இந்த வீடியோ பதிவில். இன்னும் அடுத்தடுத்து டிஸ்கஷன்லாம் வர்றோம். இந்த மூணு வீடியோ பதிவில் எந்த டெஸ்ட்டும் மிஸ் பண்ணாமன்னு உறுதி எடுத்துக்காங்க. அதே மாதிரி ஒரு பாடத்தை முடிக்காமல் அடுத்த பாடத்துக்கு போகக்கூடாது.
போகக்கூடாது,
அதுக்கப்புறம் காலையில் வெள்ளனா அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிற பழக்கத்தை உருவாக்குங்க. டுவெண்ட்டி ஒன் டேஸ் கண்டினியூவாக செஞ்சால் வந்துரும்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு ஒரு மாதம் செஞ்சாலும் வரும், சில பேருக்கு பத்து மாதம் செஞ்சாலும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும், ரைட்டா? இந்த மூணு விஷயத்தை மட்டும் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் மைண்ட் செட் பண்ணிக்காங்க. அடுத்தடுத்த டிஸ்கஷனில் முக்கியமான எந்தெந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணணும், உங்களுக்கு எது தேவைங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். ஓகே, இப்போ இந்த மூணு பிளான் ஓகே தானே?
ஓகே.
இங்கே டக்குன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் பிளான் என்னது?
டயத்துக்கு ஃபாலோ பண்ணணும்.
ஃபாலோ பண்ணணும்,
எந்த டெஸ்ட்டும்
அட்டன் விடக்கூடாது.
விடக்கூடாது. ஒன்று, எந்த விடக்கூடாது.
டயத்துக்கு ஃபாலோ பண்ணல, எந்த டெஸ்ட்டும்.
விடக்கூடாது.
அடுத்து
ஒரு பாடத்தை முடிக்காமல் அடுத்த பாடத்துக்கு போகக்கூடாது.
ஒரு ஆமா.
அடுத்து
நேரத்துக்கு, அதாவது வெல் ஏர்லியராக எந்திரிக்கணும், கிடைக்கிற நேரத்தை பயன்படுத்தணும்.
அடுத்த நேரத்துக்கு எந்திரிக்கணும். வெள் பயன்ப ஆஃப்டர்நூன் வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கும்.
அவங்க அதாவது
அதுலயும் நல்லா டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணி.
நான் வந்து வேலைக்கு போகிறனால வெள்ளம் எந்திரிக்கணும்னு சொன்னேன், அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறனால மதிய டைம் சொல்கிறாங்க.
okay, thank you thank you to all.
ஆமா. free Time ஏதோ எங்களுக்கு அது.
ஆமாம்,
எந்த டெஸ்ட்டும் மிஸ் பண்ணாதீங்க. எங்கே படித்தாலும், எந்த academy யில் படித்தாலும், எந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாலும், எந்த பேட்சில் இருந்தாலும் எந்த டெஸ்ட்டும் விட்டுறாதீங்க. காலையில் வெள்ளனா எழுந்திரிங்க. ஒரு பாடம் முடித்த பின்னாடி ஒரு பாடத்தை தொடங்க தொடுங்க. கண்டிப்பான முறையில் அடுத்த வருஷம் நீங்கள் ஒன் எயிட்டிக்கு மேலே எடுப்பீங்க. ஸோ நினச்ச பதவி அடைவீங்க. So thank you thank you to all. Thank you.
Thank you.
thank you.